Sundari season two serial இன்னும் ஒரு சில வாரத்துல முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் Jishnu Menon சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கிற சுந்தரி சீசன் டூ சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல். இந்த சீரியல்ல இவ்வளோ பெரிய ரீச் ஆக முக்கியமான காரணம் இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற சுந்தரி, வெற்றி, கார்த்திக், அனு இவங்களோட ஜோடிக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல் இப்போ முடிய போகுது. இதனால ரசிகர்கள் மட்டும் இல்லாம இந்த சீரியலோட பிரபலங்களுமே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. மேலும் பல ரசிகர்கள் ஏன் சீரியலை முடிக்க போறீங்க, இன்னும் பல எபிசோடு போகட்டும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சமூக வலைதளங்கள்ல சொல்லிட்டும் வராங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல கார்த்திக் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் Jishnu Menon அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் இதுக்கு முன்ன கண்மணி சீரியல்ல நடிச்சிருந்தாலும் எனக்கு இந்த சுந்தரி சீரியல் தான் மிகப்பெரிய அடையாளத்தையும் நல்ல பெயரையும் உருவாக்கி கொடுத்திருக்கு. இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகும் போது பெருசா கார்த்திக் அனுக்கு ரசிகர்கள் இல்லை. ஆனா சீரியல் போக போக கார்த்திக் அனுக்கு தான் எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. குறிப்பா கார்த்திகை மக்கள் எல்லாம் இப்ப கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சில பேருக்கு என்ன பிடிக்காது, ஏன்னா என்னோட கேரக்டர் அப்படி. ஆனா பல ரசிகர்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. சில தவிர்க்க முடியாத காரணத்தினாலையும் சில பேரோட சதியினாலையும் தான் இந்த சீரியல் அடுத்த ஒரு சில வாரத்தோட முடிய போறது. ரசிகர்களுக்கு எவ்வளவு சோகத்தை ஏற்படுத்திருக்கோ அதை விட அதிகமான சோகம் எனக்கு தான் இருக்கு. எனக்கு உங்களை மாதிரி தான் சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இந்த சீரியல் இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னால இதை தாங்கவே முடியல. இந்த சீரியல்ல நடிச்ச எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். கூடிய சீக்கிரமே வேற ஒரு புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் Jishnu Menon சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, சுந்தரி சீசன் டூ சீரியல் எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.